அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். இரங்கற் குறிப்பு. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர் திரு டி. கருப்பசாமி அவர்கள் 8/3/2025 அன்று மறைவுற்ற செய்தியினை பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு டி. கருப்பசாமி அவர்கள் 1996, 2001 ஆண்டுகளில் உப்பிலியாபுரம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். இம்முன்னாள் உறுப்பினரது மறைவால் அவரை பிரிந்து வருந்தும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று 2 மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வினாக்கள் விடைகள். வினாயன் 43 மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ்.எஸ். பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் 7வது அறுபடை வீடு தமிழ்கடவுள் முருகனுக்கு என்கின்ற வகையில் திருப்போரூர் மட்டுமல்ல, எப்படி மாண்புமிகு அமைச்சருடைய திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு கிரிவலம் செல்கிறார்களோ அதே போன்று திருக்கழுக்குன்றத்தில் இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் மலைக்கும் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் மிக அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். திருப்போரூர் கோயிலுடைய பிரதான வாயிலை ECR சாலைக்கு இணைக்கக்கூடிய திருப்போரூர் நெம்மேலி சாலையையும் திருக்கழுக்குன்றத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய அந்த கிரிவல பாதையையும் அந்த சாலையையும் மேம்படுத்தவும் முதல் சாலையை விரிவுபடுத்தி மேம்படுத்தவும் அமைச்சர் முன் வருவாரா என்பதை கேட்டு மிக சிறப்பாக நெடுஞ்சாலைத்துறை சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சந்திப்புகள் எல்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கான அடிப்படையே தமிழ்நாட்டை விபத்தில்லா மாநிலமாக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அது போன்ற திட்டங்களை சிறப்பாக இந்த துறை செய்து வருகிறது. என்றாலும் கூட வளர்ச்சி அடையக்கூடிய இடங்களில், குறிப்பாக கிளாம்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வண்டலூர் கிளாம்பாக்கம் சாலை, OMR சாலை போன்ற சாலைகளில் ஆக்கிரமிப்புகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆக்கிரமிப்புகள் நிலை பெறுவதற்கு முன்பாகவே அவை தோன்றுகின்ற பொழுதே அவை களைவதற்கான நடவடிக்கையும் அமைச்சர் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஆனால் அந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டிய அந்த அடிப்படையில் ஆன்மீக பெருமக்களும் விரும்புகிறவங்களுக்கெல்லாம் சாலை அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறைக்கு அறிவுரை வழங்கினார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு திருச்செந்தூருக்கு வெகு நாட்களாக கேட்ட புறவழிச்சாலை பணிகளுக்கு வேண்டிய ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரத்தில் இருக்கிற திருக்கோயிலுக்கு ஒரு புறவழிச்சாலை வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டு அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் கிரிவல பாதை அமைக்க வேண்டும் என்பதில் இந்த அரசுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருக்கழுக்குன்றம் கிரிவல பாதையில் 4 வழிச்சாலையாக உள்ளன.
சற்றே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலை, திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலை, ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேச முக்கிப்பேட்டை சாலை, பஞ்சாயத்து சாலை அகலப்படுத்தி ஃபேவர் பிளாக் அமைக்கும் வரும் பணி இந்த நிதியாண்டிற்கேற்ப இந்த முன்னுரிமை அடிப்படையில் அந்த பணிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மையங்களில் பல்வேறு கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் என்னதான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் கட்டி கொடுத்தாலும் இன்னும் சில கட்டிடங்கள் வாடகையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில் பட்டா இல்லாத இடங்களுக்கு துறையின் சார்பாக வாடகை தர முடியாது என்று சொல்கிறார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினரான பிறகு 3 கட்டிடங்கள் நான் வாடகை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த கட்டிடங்களை ஷிஃப்டிங் செய்கிறார்கள். ஷிஃப்டிங் செய்யும் போது 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தள்ளி ஷிஃப்டிங் செய்கிறார்கள். ஆகவே குழந்தைகள் அவ்வளவு தூரம் சென்று பயன்பட முடியாது. ஆகவே துறை பட்டா இல்லாத இடங்களுக்கும் சென்னையில் நம் முதலமைச்சர் பட்டா கொடுத்து கொண்டிருக்கிறார். பட்டா இல்லாத இடங்களுக்கும் வாடகை தருவார்களா? சிதிலமடைந்த சில அங்கன்வாடிகளை நவீன முறையில் மாற்றித் தருவார் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அங்கன்வாடி மையம் தொடக்கும் போது எங்கெங்கே இடம் கிடைச்சதோ அது அது இடங்களில் தொடங்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் அதாவது பட்டா வழங்கப்படாத இடங்கள், நத்தம் புறம்போக்கு இடங்கள்லாம் கட்டடம் கட்டுவதற்கு கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுகிறது. அதனால நிச்சயமாக நம்முடைய மாநகராட்சி சென்னை உள்ளிட்ட பெரும் மாநகராட்சியில், குறிப்பாக சென்னையிலே மட்டும்தான் அந்த ஒரு பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. ஆகவே அரசு நம்முடைய மாண்பு உறுப்பினர் அந்த கருத்தை அரசு ஏற்று அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். வாடகையும் கடந்த மாதத்தில் போட்ட ஜிஓ படி 8000 ரூபாயாக உயர்த்தியும் வழங்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் வாடகை கொடுப்பதிலும் பெரும் பிரச்சனை இருப்பதாக கூறுகிறார்கள். நிச்சயமாக உறுப்பினருடைய கருத்தை இந்த அரசு பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2006ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சர்கள் அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு கிட்டத்தட்ட 37 கிராமங்களுக்கு மின்சாரமே கிடையாது. ஆகவே முதலமைச்சர் ஐயா கலைஞரிடமும் துணை முதலமைச்சராக இருந்த நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களிடமும் இந்த கோரிக்கை வைத்தேன். சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து மின்சாரம் இல்லாத என்ற காரணத்தினால் அந்த 37 கிராமங்களுக்கு மின்சாரம் வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அதனுடைய அடிப்படையில் மாண்புமிகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கிராம மின்மயமாக்கல் திட்டத்தின் மூலமாக 37 கிராமங்களுக்கும் கிட்டத்தட்ட 40 மின்மாட்டிகளை உருவாக்கி தந்து அந்த மலைவாழ் மக்களுக்கு மின்சார வசதிகள் வீடுகளுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் 16, 25, ஒரே ஒரு இடத்தில் மட்டும் 63 என்ற மின்மாட்டிகள் இருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி இப்போ 25ஆக இருப்பதை 63ஆக இது போன்று மாற்றி தருவதற்கு அது ஏதுவாக இருக்கும் காலத்தில் தான் அந்த தாழ்வு மின்னழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, கடந்த கால பத்தாண்டு கால ஆட்சியில் அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டது 45 தான் பத்தாண்டு காலத்தில். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த நான்காண்டு காலத்தில் 156 இலவச மின்சாரம் பம்பு செட்டுகள் இணைப்பு மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் எடுத்தாயணத்தில் இருக்கின்ற துணை மின் நிலையத்திலிருந்து பவர் டிரான்ஸ்ஃபார்மிலிருந்து 10லிருந்து 16ஆக தரம் உயர்த்தப்பட்ட காரணத்தினாலும், சங்கராபுரத்தில் இருக்கின்ற துணை மின் நிலையத்திலிருந்து 16ஆக இருந்த MVAவை 25ஆக தரம் உயர்த்தப்பட்ட காரணத்தினால் இந்த 146 இலவச மின்சாரம் மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆகவே மீண்டும் மறுபரிசீலனை செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் துணை மின் நிலையத்தை கல்வராயன் மலையில் வெள்ளிமலையிலே அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் இந்த 4 ஆண்டுகளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் 1371 மின்மாற்றிகள் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் 222 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அந்த வெள்ளிமலை பகுதியில் புதிய துணை மின் நிலையம் துறை சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் மேல்நிலை மின்கம்பிகளை புதைவடமாக மாற்றி அமைக்க வேண்டி மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் கடந்த கூட்டத்தொடரில் கோரிக்கை வைத்ததன் பேரில் உடனடியாக செய்து தருவதாக பதிலளித்திருந்தார். தற்போது அந்த பணியின் நிலை அறியவும் பணி விரைவில் அமைத்து தருமாறும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள மேல்நிலை கம்பிகளை புதைவிட கம்பிகளாக மாற்றுவதற்காக திட்ட மதிப்பீடுகள் முழுமையாக தயார் செய்யப்பட்டு நிர்வாக அனுமதிகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதியில் சாத்தனூரில் ஒரு துணை மின் நிலையம் அமைத்து கொடுத்ததற்கு என் தொகுதி மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, மானாமதுரை ஒன்றியத்தில் 35 கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களுக்கு பரமக்குடியிலிருந்து தான் மின் விநியோகம் செய்யப்படுகிறது. இப்போ பரமக்குடி துணை மின் நிலையத்திலிருந்து ஏதாவது பாதிப்புகள் இருக்கின்ற சமயத்தில் எங்களுடைய மானாமதுரை பகுதி 35 கிராமங்களும் மின் துண்டிப்பு ஏற்படுகிறது. அதனால் நல்லாண்டிபுரத்தில் ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு கருத்தூர் அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது விரைந்து நிறைவேற்றி தரும்படி தங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சிவகங்கை மாவட்டத்தில் 5 புதிய துணை மின் நிலையங்கள், அதில் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் இடம்பெற்றிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் கூடுதலாக சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதியில் துறையின் சார்பாக வரப்பட்டிருக்கிறது மொத்தம் 48 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்காக கருத்துரு வரப்பட்டிருக்கின்றன. அதை மனு உறுப்பினருடைய தொகுதியும் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து தேவை ஏற்படின் மீண்டும் ஒரு முறை அதை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் க. அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கும்பகோணம் அருள்மிகு காளகஸ்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு புதிதாக தேர் செய்வதற்கு அரசு முன்வருமா என்பதையும், கும்பகோணம் கொட்டையூரில் அருள்மிகு கோடீஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு கடந்த 5 காலமாக திருத்தேர் திருப்பணி செய்ய நடைபெற்று இன்னும் நடைபெறாமல் இருக்கிறது. அதையும் மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து கும்பகோணம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பழமையான 100க்கும் மேற்பட்ட திருக்கோயில்கள் உள்ளன. இத்திருக்கோயில்களில் வழிபாடு இல்லாமல் பின்னமான கல் சிலைகள், பழமையான சக்கரங்கள், தேர் சட்டங்கள், தேர் அச்சுகள் பல்வேறு விதமாக சிதைந்து கிடக்கின்றன. இதையெல்லாம் 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்டிருக்கிற இந்த பழமையான பொருட்களை இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு அதை மக்களுடைய பார்வைக்கு அமைப்பார்களா என்பதை உங்களுடைய வாயிலாகவும், கும்பகோணம் பகுதியை சுற்றிலும் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்திட இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து அதிக அளவில் சேவார்த்திகள் வருகை தருகின்ற ஒவ்வொரு திருக்கோயிலிலும் வரலாறு, பண்பாடு மற்றும் கலை அம்சங்கள் சேவார்த்திகளுக்கு விளக்கிட இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சார்பாக வழிகாட்டு மையம் அமைத்து வழிகாட்டினை நியமனம் செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என்பதை மாண்புமிகு அமைச்சருடைய தங்களுடைய வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற மாவட்டங்களில் நடைபெறுகின்ற திருப்பணிகளை குறித்து பதிவு செய்ய விழைகிறேன். யுனெஸ்கோ என்ற நிறுவனம் ஆண்டுக்காண்டு கலை மற்றும் அறிவியல் சார்ந்து ஒரு ஆய்வினை மேற்கொள்வார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டு மேற்கொண்ட வகையில் 5 நாடுகளுக்கு, ஜப்பான், சீனா, ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு யுனெஸ்கோ விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் நம்முடைய கும்பகோணத்திலே இருக்கின்ற துக்காச்சி அம்மன் திருக்கோயிலுக்கு இந்த ஆண்டு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியான செய்தியாக இந்த மன்றத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் கும்பகோணத்திலே தேவஸ்தானத்தின் சார்பில் 88 திருக்கோயில்கள் இருக்கின்றன. அதில் ஓரிரு திருக்கோயில்கள் தான் வருமானம் நிரந்தரமாக இருக்கும், புன்னைநல்லூர் மாரியம்மன் போன்ற திருக்கோயில்களில். மற்ற 80க்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் தீபம் ஏற்றுவதற்குண்டான சூழல் கூட இல்லாததை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் முதலாண்டாக 2022-23 3 கோடி ரூபாயை அரசின் சார்பில் மானியமாக வழங்கிய முதல்வர் நம்முடைய முதல்வர். அதேபோல் 23-24 ஆண்டில் கூடுதலாக இன்னும் ஒரு 3 கோடியை மானியமாக வழங்கிய முதல்வர் நம்முடைய முதல்வர். கடந்த ஆண்டு 2024-25 ஆண்டு 6 கோடியை மானியமாக வழங்கி இதுவரையில் தஞ்சாவூர் தேவஸ்தானம் சார்பில் நடைபெறுகின்ற திருக்கோயிலுக்கு 12 கோடி ரூபாயை மானியமாக வழங்கியதால் இருளில் சூழ்ந்திருந்த தெய்வங்களுக்கு இன்றைக்கு விளக்கு வெளிச்சத்தில் மகிழ்ச்சியாக தெய்வங்கள் கூட இருக்கின்ற ஒரு ஆட்சி இந்த ஆட்சி என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர் கோரிய திருத்தேர், அதேபோல் ராஜநிலை கோபுரங்கள் இரண்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள் 5 நிலை ராஜகோபுரம் கட்டித்தரப்படும். இந்த ஆண்டு இறுதிக்குள் மரத்தேர் அந்த திருக்கோயிலுக்கு உறுதியாக ஏற்படுத்தி தரப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரவை மீண்டும் நாளை காலை 9:30 மணிக்கு கூடும். வணக்கம்.